வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் 12 ராசியில் பிறந்த நண்பர்களே, இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்கும் ஏதோ ஒரு ராசியில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வாழ்க்கை கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை இருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் என்ன விதமான யோகங்கள் கிடைக்கும்? குறிப்பாக அரசியல், சினிமா, அரசாங்க வேலை, தொழிலதிபராகிறது, வெளிநாடு யோகம், இந்த ஐந்து விஷயமும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு யோகமாக வாழ்க்கையில் நிச்சயம் கிடைக்கும், அதனுடைய தொடர்பு ஏற்படும். ஸோ இந்த ஐந்துக்குரிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்றதான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலை ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு அதிசார பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற சொல்லி தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. உடனே நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். 12 ராசிகளில் பிறந்த நண்பர்களே, மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசி. இதில் முதல்ல நான் சொல்லக்கூடியது அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்பு. எல்லாருக்குமே இந்த பாலிடிக்ஸு அப்படின்றது சில பேர்த்துக்கு பிடிக்கும், சில பேர்த்துக்கு பிடிக்காது. ஆனால் இந்த அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்பு யாருக்கெல்லாம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதில் முதல்ல வரக்கூடிய ஒரு ராசினர் அப்படின்னு பார்த்தா மிதுன ராசியில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு அரசாங்க வேலை அல்லது அரசியல் தொடர்புடைய ஒரு நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டுரும். அரசியல் ஈடுபாடு வாழ்க்கையில் ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ இவர்கள் அரசியலில் தொடர்பு ஏற்பட்டால் இவர்களுக்கு லாபம் உண்டு. அடுத்தபடியாக சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு அரசியல் தொடர்பில் மாபெரும் வெற்றி காண்பார்கள். மிகப்பெரிய ராஜ அரியணையை தொடுவார்கள். எப்பேற்பட்ட நபர்கள் போட்டியாக கலந்துக்கிட்டாலும் அதில் ஜெயிக்கக்கூடிய வல்லமை இவர்களுக்கு உண்டு. இதுக்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா தனுசு ராசியில் பிறந்தவர்கள். அவர்களுக்கு அரசியல் என்பது சேவையின் அடிப்படையில் இவர்கள் அமைவார்கள். நல்ல ஒழுக்கத்தில் மற்றும் பெயர் புகழின் அடிப்படையில் இவர்களுக்கு அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்புகளும் பழக்க வழக்கங்களும் வெற்றிகளும் கிடைக்கும். அடுத்தபடியாக கும்ப ராசியில் பிறந்தவங்க. ஸோ இந்த கும்ப ராசியில் பிறந்தவங்க நியாய தர்மம் மற்றும் நேர்மை மற்றும் கட்டுக்கோப்பு, ஆளுமைத்தன்மை இவர்களிடம் உண்டு. ஸோ இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்பு ஏற்பட்டுவிடும். அப்படி நுழைஞ்சா நல்லது நடக்கணும் இல்லையா? எல்லாருக்கும் அரசியலில் போகணும்னு எண்ணம் இருந்தாலும் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு தான் அதில் சக்ஸஸ் இருக்கும், வாய்ப்புகள் அதிகம். அடுத்து சினிமா. சினிமா சம்பந்தப்பட்ட தொடர்பு அல்லது அதில் முயற்சி பண்ணால் வெற்றி கிடைக்கக்கூடிய ராசிக்காரர்கள் யாரா அப்படின்னு பார்த்துக்கிட்டா, அதில் முதல்ல வரக்கூடிய ராசின்னு பார்த்தா ரிஷப ராசியில் பிறந்தவங்க.
ராசிநாதன் சுக்கிரன் என்பதால் கலையில் ஆர்வமும் இருக்கும். ஆனால் கடின உழைப்பு இவர்கள் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ரிஷபராசிக்காரங்க. இதுக்கு அடுத்தபடியாக கடக ராசியில் பிறந்தவர்கள், மேலும் துலாம் ராசியில் பிறந்தவர்கள் மற்றும் மகர ராசியில் பிறந்தவர்கள், இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சினிமா சம்பந்தப்பட்ட தொடர்பு ஏற்பட்டால் நிச்சயம் அதில் வெற்றி காண்பார்கள். அதில் ஒரு இடத்தை இவங்க பிடிச்சிட முடியும். ஓகேங்களா? அடுத்தபடியாக வெளிநாடு யோகங்கள் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தா, இந்த வெளிநாடு யோகம் அப்படின்றது முதல்ல வரக்கூடிய அதில் ஒரு ராசிக்காரங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரர்கள் மற்றும் கடக ராசிக்காரர்கள் மற்றும் விருச்சிக ராசி, மீன ராசியில் பிறந்தவங்க. இவங்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோக வாய்ப்புகள் நிச்சயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப உண்டு. வெளிநாட்டில் செட்டில் ஆகிறது, வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றதுனால ஒரு லாபம் இருக்கணும் இல்லையா? எல்லோரும் வெளிநாடு போயிட்டு வருவாங்க. ஆனால் தோல்வியும் நஷ்டமும் வேலை இழந்தும் ஏதோ ஒரு லாக் ஆகிட்டு வருவாங்க. அப்படி இல்லாமல் இந்த ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு செல்வதால் வெற்றியும் லாபமும் கண்டிப்பாக உண்டு. அடுத்தபடியாக மிகப்பெரிய தொழிலதிபர்களாக ஆகக்கூடிய வாய்ப்பு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு? அதில் முதல்ல வரக்கூடிய ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் பிறந்தவர்கள் மற்றும் துலாம் ராசியில் பிறந்தவர்கள், கும்ப ராசியில் பிறந்தவங்க மற்றும் மேச ராசியில் பிறந்தவங்க. இவங்களுக்கு தொழிலதிபர்களாக ஆவதற்கு யோகம் உண்டு. பிஸ்னஸ் ரீதியான மாபெரும் சக்ஸஸ் இவர்களுக்கு உண்டு. இவர்களை தாண்டி சிம்ம ராசிக்காரர்களுக்கும் இது பொருந்தும். சரிங்களா? அடுத்தபடியாக அரசாங்க வேலை, யார் கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்ணால் உடனே கிடைக்கும். கவர்மெண்ட் வேலைக்கு யாருக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா முதல்ல அதில் வரக்கூடிய ராசி வந்து மேச ராசி தான். அடுத்தபடியாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு அரசு உத்தியோகத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்தபடியாக தனுசு ராசிக்காரர்களுக்கு வாய்ப்பு அதிகம் மற்றும் கும்பராசிக்காரங்க. இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் அரசு உத்தியோகம் அமைவதற்கும் அரசாங்க தொடர்பு ஏற்பதற்கு வாய்ப்பு அதிகம். சரிங்களா? என்னங்க இதில் மீன ராசியை விட்டுட்டீங்களே, மீன ராசிக்கு எதுவுமே நடக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மீன ராசியை பொறுத்தவரை காலப்புருஷத்தை 12ஆம் வீடாக வருவதால் நிச்சயம் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு யோகமும் கலைத்துறையில் சினிமா போன்ற துறைகளில் ஈடுபாடும் கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் இவங்க பிஸ்னஸ்ஸு செட் ஆகாது இவங்களுக்கு. ஓகேங்களா? பிஸ்னஸ் வந்து பெரிய அளவு இவங்க பண்ணக்கூடாது. மேலும் மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது, ஆன்மீக மத வழிபாடுகளில் இவர்களுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொண்டால் மாபெரும் நல்லது நடக்கும். சரிங்களா? பூர்வீகத்தை விட வேறு ஒரு ஊர் தான் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யோகம் அமையும். ஓகேங்களா? ஸோ வெளிநாடு அது வேறு ஒரு ஊரில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு தான் உண்டு. ஸோ மீனராசிக்காரங்க அதை ஏற்படுத்திங்க. அரசாங்க வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணும்போது அதில் வாய்ப்பு சதவீதம் உங்களுக்கு குறைவு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த 5 விதமான விஷயத்தில் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உண்டு. அதை தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். காற்றுள்ள போதே துற்றிக்கொள்ளுன்னு சொல்லுவாங்க, காலமறிந்து விதைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய ராசியின்படி உங்களுக்கு ஏற்றபடி காலங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை முயற்சி செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.